ஹலோ வியூவர்ஸ், இது என்ன காயின்னு பார்க்குறீங்களா? இதுக்கு பேர் தான் கலாக்காய். இதில் இந்த காய் பற்றின அவேர்னஸ் வந்து யாருக்குமே தெரியல. ஆக்சுவலி இதில் வந்து ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்கும். இது வந்து புளிப்பாக இருக்கும். இந்த காய் வந்து பல்லில் வந்து பிளட் வந்தால் ஸ்டாப் பண்ணுறதுக்கு, அப்புறம் பசியின்மை, அப்புறம் மாதவிடாய் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் கூகுள் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதை வச்சு நம்ம ஒரு குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் புளி அரை லெமன் சைஸ் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கலாக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு, தக்காளி 2, சின்ன வெங்காயம் 10, பெருங்காயம், மிளகுத்தூள், இதுதான். அப்புறம் ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் போட்டுட்டு அதில் கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அடுத்தது பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. இதெல்லாமே நல்லா வதங்கினோன்னே இப்போ நம்ம கலாக்காயும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் மிளகுத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டுட்டு புளி தண்ணி நம்ம கரைச்சி ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு சர்விங் பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி லன்ச் எங்களோடது பார்த்திங்கன்னா Kalakaai Kuzhambu, உருளைக்கிழங்கு வறுவல், முருங்கைக்கீரை பொரியல் தான் எங்களுக்கு. Thank you all.